நான் சொல்றது கேளு.
வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். Previous year question maths question வந்து பார்க்கலாம். ஆறு நபர்கள் ஒரு வேலையை பனிரெண்டு நாட்களில் செய்து முடிக்கின்றனர். இரண்டு நாட்கள் கழித்து மேலும் ஆறு நபர்கள் வந்து சேர்ந்தனர் எனில் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள்? அதாவது ஆறு பேர் இருக்காங்களாம். ஆறு பேர் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்கள்ல செஞ்சிருவாங்களாம். ஓகேங்களா? ஆனா ரெண்டு நாள் கழிச்சு ரெண்டு நாள் இவங்க ஆறு ஆறு பேர் ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காங்க. அந்த ரெண்டு நாள் கழிச்சு மேலும் ஆறு பேர் சேர்ந்துருக்காங்க. அப்ப ஆறு பேர் ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அவங்க கண்டினியூவா வேலை பார்த்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நாள்ல அவங்க வந்து இந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. ஆனா ரெண்டு நாளே வேலையை விட்டு வேலையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்டாப் பண்ணல, ரெண்டு நாள் கழிச்சு மேலும் ஆறு நபர்கள் சேர்ந்து கொள்றாங்களாம். அப்ப ரெண்டு நாள் கழிச்சு மேலும் ஆறு பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இங்க பன்னெண்டு பேர் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப ஆறு பேர் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாங்க?
இந்த வீட்டுல
கண்டினியூவா செஞ்சிருந்தா பத்து நாள்ல முடிச்சிருப்பாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, மேலும் ஆறு பேர் சேர்ந்துட்டாங்க. அப்ப ஆறு பிளஸ் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு பேர் சேர்ந்திருந்தா அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க?
வேற பண்ணிருக்கேன்.
வேற ஒண்ணும் கிடையாது. Men into day is equal to men into day நம்ம படிச்சிருப்போம்ல, அந்த ஃபார்முலா தான் இங்க அப்ளை பண்ணிருக்கேன். ஓகேங்களா? ஆறு பேர் அவங்க அப்படியே கண்டினியூவா பண்ணியிருந்தாங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு டேஸ்ல முடிச்சிருப்பாங்க. இப்ப ரெண்டு நாள் கழிச்சு ஆறு பேர் சேர்ந்துட்டாங்க. அப்ப அந்த ஆறு பேர் ரிமைனிங் இருக்கக்கூடிய வேலையை பத்து நாள்ல முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அந்த ஆறு பேர் சேர்ந்ததுனால மேலும் ஆறு பேர் சேர்ந்ததுனால பன்னெண்டு பேர் ஆயிராங்க. அப்ப பன்னெண்டு பேர் எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிப்பாங்க? அதுதான் இங்க கொஸ்டின். ஓகேங்களா? ஒரு ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, இந்த ரெண்டையும் பத்தையும் அடிச்சோம்னா அஞ்சு. நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா அஞ்சு. ஓகேங்களா? ஆனா இவங்க கொஸ்டின்ல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. இவங்க என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, ஆறு நபர்கள் ஒரு வேலையை பனிரெண்டு நாட்களில் செய்து முடிக்கின்றனர். இரண்டு நாட்கள் கழித்து மேலும் ஆறு நபர்கள் வந்து சேர்ந்தனர் எனில் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு கேட்டாங்களே. இதுல அவ்வேலையை அப்படின்றதுக்கு பதிலாக மீதம் இருக்கக்கூடிய வேலையை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். மீதமுள்ள வேலை. இந்த ஆன்சர் அஞ்சு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய வேலையை தான் இந்த அஞ்சு நாள்ல செய்வாங்க. டோட்டலா நமக்கு எவ்வளவு நாள் ஆயிருக்குன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு டூ டேஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப டோட்டலா நமக்கு ஏழு நாட்கள் ஆயிருக்கு. வெறுமனே அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு மட்டும் கேட்டாங்க. இவங்க ஒண்ணு மீதமுள்ள வேலையும் கேட்கணும், இல்ல அப்படின்னா மொத்த வேலையா அப்படின்னு சொல்லி இவங்க தெளிவா கேட்டிருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றி.